வணக்க நண்பர்களே. ஒரு ஊரில் ஏழை மீனவன் ஒருவன் இருந்தான். அவனுடைய அம்மாவிற்கு கண் பார்வை இல்லை. அவனுக்கு வெகு நாட்களாக குழந்தையும் இல்லை. ஒரு நாள் அவன் கடலுக்கு மீன் பிடிக்க சென்றான். அப்போது கரையில் ஒதுங்கி கிடந்த பெரிய மீனொன்று அவனை பார்த்து கெஞ்சியது. மீனவனே, நான் சாதாரண மீன் இல்லை. கடலில் உள்ள மீன்களுக்கெல்லாம் தலைவன். ஆழ்கடலில் வசிக்கும் நான் ஒரு பெரிய அலையில் சிக்கி இந்த கரப்பகுதிக்கு வந்துவிட்டேன். இப்போது நீந்த முடியாத அளவிற்கு மிகவும் சோர்வாக உள்ளேன். எனக்கு ஒரு உதவி செய் மீனவனே. என்னை பத்திரமாக ஆழ்கடலுக்கு கொண்டு போய் சேர்த்து விட்டால் உனக்கு ஒரு வரம் தருவேன் என்றது மீன். மீனவன் அந்த மீனை தூக்கி படகில் போட்டான். மிகவும் கஷ்டப்பட்டு படகை செலுத்தி கொண்டு போய் மீனை நடுக்கல நடுக்கடலில் விட்டான். பிறகு என்ன வரம் கேட்பது என்று யோசித்தான். அவனால் ஒரு முடிவும் எடுக்க முடியவில்லை. எனவே அவன் சொன்னான், மீன்களில் ராஜாவே, நீ சொன்னபடி நான் செய்துவிட்டேன். ஆனால் என்ன வரம் கேட்பது என்று எனக்கு இப்போது தெரியவில்லை. வீட்டுக்கு சென்று மற்றவர்களிடம் கலந்து யோசித்துவிட்டு நாளை வந்து கேட்கின்றேன் என்றான். மீனும் நீ ஒரே ஒரு நீ ஒரே ஒரு வரம்தான் கேட்க வேண்டும் என்று நினைவுபடுத்தி நன்றி கூறி சென்றது. மீனவன் வீட்டுக்கு சென்றான். வீட்டில் பெற்றோரிடம் மனைவியிடம் நடந்ததை கூறினான். ராஜா மீனிடம் என்ன வரம் கேட்பது என்று ஆலோசித்தான். அவனது தந்தை கூறினார், மகனே, நாம் நெடுங்காலமாக இந்த ஓட்டை குடிசையில்தான் வாழ்ந்து வருகின்றோம். நமக்கு ஒரு நல்ல வீடு வேண்டும் என்று ராஜா மீனிடம் கேளேன் என்றார். அடுத்ததாக அவனது அம்மா சொன்னார்கள், மகனே, எனக்கு கண் தெரியாமல் மிகவும் சிரமமாக இருக்கிறது. என் கண்கள் பார்வை பெற வேண்டும் என்று அந்த மீனிடம் கேளேன் என்றார் அம்மா. கடைசியாக மனைவி கேட்டாள், நமக்கு திருமணமாகி பல வருடங்கள் ஆகிவிட்டன. இன்னும் நமக்கு ஒரு குழந்தை இல்லை. எனவே அந்த மீனிடம் நமக்கு ஒரு குழந்தை வேண்டும் என்று கேளுங்களேன் என்றது மனைவி. மறுநாள் அந்த மீனவன் கடலுக்கு சென்று ராஜா மீனிடம் ஒரே ஒரு வரம்தான் கேட்டான். அந்த ஒரு வரத்தில் அவன் பெற்றோரின் ஆசையும் அவன் மனைவியும் விருப்பமும் நிறைவேறின. அப்படி அவன் என்ன வரம் கேட்டான்? இங்கே தாங்க ட்விஸ்டே இருக்குது. அந்த மீன் சொல்லிருச்சு ஒரே ஒரு வரம் தான் கேட்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க அப்பா ஒரு மெத்த வீடு கட்டணும்னு ஒரு ஆசை இருக்குது, மெத்த வீடு வேணும்னு வரம் கேளு அப்படின்னு சொல்கிறாரு. அவங்க அம்மாவுக்கு கண் பார்வை தெரியல, எனக்கு கண் பார்வை வரவையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவும் கேட்குது. தன்னுடைய மனைவினா நம்மளுக்கு குழந்தை இல்லை, குழந்தை வேணும், அந்த வரத்தை கேளு அப்படின்னு சொல்லிட்டு மனைவியும் கேட்குது. இப்போ மூணு பேர் ஆசையும் எப்படி நிறைவேற்றினான் அப்படின்றது தான் இந்த கதையோடைய ஹைலைட்டு. இப்போ அந்த மூ அந்த மீனவன் வந்து ஒரே ஒரு வரம் கேட்டிருக்கிறான். எப்படின்னா, தன்னுடைய பிள்ளை ரோட்டில் விளையாடுவதை என் வீட்டு மொட்டை மாடியில் இருந்து என் அம்மா பார்த்து ரசிக்க வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்கிறான். இப்போ இந்த ஒரே கேள்வியில் அவனுடைய அம்மா கண் பார்வையும் தெரிஞ்சிருச்சு, அவங்க அப்பா ஆசைப்பட்ட மெத்த வீடும் கிடைச்சிருச்சு, அவன் பிள்ளையும் அவனுக்கு பிள்ளை இல்லைன்னு சொல்லி வரம் கேட்டான் பாரு, அவனுக்கு பிள்ளையும் கிடைச்சிருச்சு. இந்த ஒரு திறமசாலியான மீனவனை நீங்கள் பாராட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் பாராட்டுகளை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.